வணக்கம், Daisy Vlog Tamil. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் ரவா லட்டு எப்படி செய்யுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த லட்டு வந்து நல்லா டேஸ்ட்டாக நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். கால் கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். தேங்காயை இந்த மாதிரி நல்லா நைஸாக துருவி வச்சு நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். 1.5 கப் அளவுக்கு நல்லா திக்கான பால். நம்ம எந்த கப்பில் ரவை எடுத்தோமோ அதே கப்பில் 1.5 கப் அளவுக்கு பால் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடணும். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஊறட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கலாம். அதுக்குள்ளே இந்த லட்டுக்கு தேவையான நட்ஸ்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நம்ம கட் பண்ணியிருக்கலாம். அடுத்தது பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா ஊறிடுச்சு. நல்லா கிளறி விட்டுட்டு இது ஒரு பக்கம் வச்சுக்கலாம். அடுத்தது வந்து நம்ம ரவை எடுத்த அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்து நல்லா பவுட்ரு பண்ணி வச்சுக்கணும். அடுத்தது ஒரு கடாய் வச்சுக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா நட்ஸும் வந்து இந்த நெய்யிலே வந்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கணும். தீஞ்சு போயிடக்கூடாது. நல்லா கலர் நல்லா சேஞ்ச் ஆன உடனே எடுத்துடணும். மிதமான தீயில வச்சு இந்த மாதிரி திராட்சைலாம் வந்து நல்லா உப்பி வருது. இது எல்லாத்தையும் எடுத்து தனியாக ஒரு கப்பில் வச்சுக்கலாம். இப்போ அதே நெய்யில் ரெடி பண்ணி வச்சுருக்கிற ரவையை வந்து நல்லா வறுத்துக்கணும். மிதமான தீயில் நல்லா அடி கனமான பாத்திரத்தை வச்சு நம்ம இதை செஞ்ச மாதிரி தான் தீஞ்சு போகாமல் நல்லா வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மீண்டும் நெய் விட்டுக்கலாம்.
இதுக்கு ஒரு 4 டீஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தால் போதும், ரொம்ப தேவையில்லை. ஏன்னா திக்கான நல்ல பால் வந்து நல்லா ஃபேட் உள்ள பால் எடுத்துருக்கேன் நான். தேங்காய் சேர்த்துருக்கனால தேங்காயில் இருக்கிற எண்ணெயும் போதும். இதுக்கு 4 ஸ்பூன் அளவுக்கு நெய் இருந்தால் போதும். எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா ட்ரையாக ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இப்போ வறுத்ததை வந்து வேறு ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். இப்போ கடாயிலேருந்து வேறு பாத்திரத்தில் மாற்றிருக்கிறோம். ஒரு 2 நிமிஷம் வந்து ஆறட்டும். சூடாக இருக்கிறப்பே நம்ம சர்க்கரை போட்டுக்கலாம். ஏலக்காய் பவுடர் இதில் சேர்த்துக்கலாம். இது 1 கப்பு ரவைக்கு 1 கப்பு சர்க்கரை பவுட்ரு கரெக்டாக இருக்கும். வறுத்து வச்சுருக்கிற ட்ரை நட்ஸு இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒன்றா கலந்துக்கணும். மீதி கொஞ்சம் நான் மீத்தி வச்சுருக்கேன். அது லாஸ்ட்டில் வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நல்லா சூடாக இருக்கிறப்பே போட்டு நல்லா கலர்னா தான் இந்த சர்க்கரைலாம் வந்து நல்லா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வரும். இப்போ எல்லாத்தையும் கரண்டி போட்டு நல்லா கலந்த பிறகு நம்ம கை போட்டு நல்லா நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ கொஞ்சமாக எடுத்து நல்லா உருண்டை பிடிக்கிறப்ப நல்லா அழுத்தி பிடிக்கணும். நல்லா பக்குவமாக நல்லா வந்து ரவா லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Daisy Vlog தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.